அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்-நஹ்வுல் வாதிஹ் அஸ்ஸானவியா அல் ஜுஸ்உல் அவ்வல். அன்-நஹ்வுல் வாதிஹ் கிதாபில் இரண்டாம் நிலையான இதில் முதல் பாகம் கண்டு கொண்டிருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ், இதுவரை 125 பாடங்கள் முடிந்து இன்ஷா அல்லாஹ் இன்று 126வது பாடத்தை நாம் துவங்க உள்ளோம். இந்த கிதாபின் மூலம் நாம் அரபி இலக்கணத்தை நன்கு அறிந்து அதை விளங்கி அதை மற்றவருக்கும் கற்றுக் கொடுப்பதற்கும் அதை நாமும் கற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தௌஃபீக் செய்வானாக. ஆமீன்.
இந்த சேவைகள் எவ்வித தொய்வின்றி தொடர்ந்து நடைபெறுவதற்காக துவா செய்யுங்கள். இன்னும் ஆதரவு தாருங்கள். நன்மையில் ஒன்று சேர்வோம், முந்திக் கொள்வோம். இந்த சேவைகளை நடத்தி கொண்டு வரும் ரகீப் எஜுகேஷனல் ட்ரஸ்டிற்காக வேண்டி நன்கொடை தர விரும்பினால் இங்கு அக்கௌண்ட் டீட்டெயில்ஸும் QR scan கோடும் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீன் சேவையில் உங்களையும் பங்கேற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அல்ஹம்துலில்லாஹ். தஹ்ஃபீஃபு இன்ன வ அன்ன வ கஅன்ன வலாக்கின்ன. இன்ன இன்னும் அன்ன இன்னும் க அன்ன இன்னும் லாக்கின்னவை தஹ்ஃபீஃப் செய்வது. தஹ்ஃபீஃப் செய்வதென்றால் பார்த்தோம் கடந்த பாடத்தில் ஷத்துகளை, இந்த நூனுக்கு வரக்கூடிய ஷத்தை ஷத்தில்லாமல் சுக்குனுடன் படிப்பது, அதான் லேசாக்குவது. மொழியும் பொழுது இன்னன்னு சொல்வதை விட இன் என்று மொழிவது ஈஸியாக இருக்கும். அதனால லேசாக்குதல்னு கொண்டு வந்திருக்கான். ஹஃபியை தஹ்ஃபீஃப் செய்வதென்றால் ஷத்தில்லாமல் படிப்பது என்று கடந்த பாடத்தில் பார்த்தோம். இதோட முழு விளக்கத்தையும் பார்த்தோம். இன், அன், க அன், லாக்கின் என்று தக்ஃபீஃபுடன் வரும் என்பதை பார்த்தோம். இன்னும் அது இல்லாமல் அதோடைய உதாரணங்கள், அதோடைய பஹஸ் ஆய்வு என்ன, இதோடைய சட்டங்கள் இவ்வாறு தக்ஃபீஃப் செய்யும் பொழுது அதோடைய சட்டங்கள் மாறும் என்றும் இன்னும் அதில் வரக்கூடிய மாற்றங்கள் என்னவென்றும் பஹஸில் பார்த்தோம். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இன் என்று படித்தால் அது இன்ன உடைய அமலையே செய்யும், செய்யாமலையும் இருக்கும். இரண்டு வகையாமும் என்ன செய்யலாம், நாம் செய்யலாம். அமல் செய்யாமல் இருக்கும் பொழுது அந்த ஹபரில் நாம் நுழைய வேண்டும் என்றும், அதே போல் அன்ன க அன்ன என்பதை அன் க அன் என்று படித்தால் கண்டிப்பாக அமல் செய்ய வேண்டும் தான். அன்ன க அன்ன என்ன அமல் செய்யுமோ, இஸ்முக்கு நசபும் ஹபருக்கு ரஃபாதான செய்யும், இது அனைத்தும் அதே அமல் தான் அன் க அன்னும் செய்யும். ஆனால் அதனுடைய இஸ்மு லமீரு ஷானாக இருந்து கண்டிப்பாக போக்கப்பட வேண்டும் என்றும் அதனுடைய ஹபர் பின்னாடி வரும் என்றும் பார்த்தோம். அதே போல் லாக்கின்ன என்பது லாக்கின் என்று படிக்கும் பொழுது கண்டிப்பாக அமல் செய்யாது, செய்யக்கூடாது, வெறும் அமல் செய்யாமல் தான் படிக்க வேண்டும் என்று நான் பார்த்தோம். இந்த நான்கு சட்டங்கள் இது தக்ஃபீஃப் ஆகும் பொழுது இன், அன், க அன், லாக்கின் என்று தக்ஃபீஃப் ஆகும் பொழுது அதில் வரக்கூடிய மாற்றங்களை நாம் தெளிவாக கண்டோம். இன்னும் அதனுடைய உதாரணங்கள் பகுசை கண்டுவிட்டோம். இன்று வாருங்கள், இன்னும் அதனுடைய மீதமுள்ள பயிற்சிகளையும் நாம் தொடர்ந்து காண்போம். அதுபோல இதை படிப்பதின் மூலம் நாம் இந்த பயிற்சிகளில் எந்த ஒரு கிதாப்களிலும் சுருக்கமாக இவ்வளவு அழகாக இருக்காது. இந்த கிதாப்களில் மிகவும் அழகாகவும் சுருக்கமாகவும் நம்மளுக்காக கொடுத்துள்ளார்கள். ஆகவே இதை நாம் தொடர்ந்து காணும் பொழுது நஹ்வுல் வாலிஹ் மிகவும் அழகாக எழுற்றப்பட்ட ஒரு கிதாப்.
உதாரணங்கள் கொடுத்து அதை அழகாக அந்த சட்டத்தை விளக்கி அதற்கு பிறகு சுருக்கமாக அந்த காயிதாக்களை கொடுத்து அதோடைய பயிற்சிகள் என அனைத்தையும் அழகாக கொடுக்கப்பட்ட ஒரு கிதாப் தான் இந்த நஹ்வுல் வாதிஹ். தொடர்ந்து காண்போம். இதில் உள்ள பலன்களை முழுவதும் அறிந்து கொள்வோம். வெறும் பாடத்தை மட்டுமன்றி பயிற்சிகளையும் தொடர்ந்து காண்பதின் மூலமாகத்தான் நாம் இதனுடைய பயனை முழுமையாக அடைய முடியும். வேறு எந்த கிதாபுகளிலும் பயிற்சி தொடர்ந்து தரமாட்டார்கள். இந்த கிதாபில் மட்டும் தான் பயிற்சியும் தொடர்ந்து தந்துள்ளார்கள். எனவே பயிற்சியும் நாம் காணும் பொழுதுதான் இதில் உள்ள சந்தேகங்கள் அனைத்தும் தீர்ந்து நாம் முழுமையாக இதை பாடத்தை வழங்கிக் கொள்ள முடியும். வாருங்கள், தொடர்ந்து காண்போம். வாருங்கள், இப்பொழுது ஏழாவது பயிற்சியை காண்போம். இப்ப ஏழாவது பயிற்சி எப்பொழுதும் கவிதை, கடைசி பயிற்சி கவிதை தருவார்கள். அதே போல இங்கேயும் என்ன செய்துள்ளார்கள், கவிதை தந்துள்ளார்கள். அப்ப பாருங்க, இஷ்ரஹ் கவுல இப்ராஹிம் அப்னி அல் மஹ்தி ஃபி ரசாஇ இப்னிஹி. இப்ராஹிம் இப்னு மஹ்தி அவர்கள் தங்கள் மகனின் இரங்கற்பா, ரசானா இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்காக பாடக்கூடிய அந்த கவிதை ரசா, அந்த இரங்கற் கவிதை. அப்ப தன் மகனின் இரங்கற் கவிதையிலே இப்ராஹிம் இப்னு மஹதி அவர்களுடைய சொல்லை விவரியுங்கள். அப்ப நீ விவரி, அவருடைய சொல்லை விவரி. அரிபில் பைத்தல் அவ்வல, முதல் பைத்திற்கு, முதல் கவிதைக்கு என்ன செய், அரிப், நீ ஏராப் வழங்கு. அப்ப ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும், நம்ம விவரிக்கணும். அதுக்கப்புறமா அந்த கவிதைக்கான ஏராப் என்ன செய்யணும், வழங்கணும். இதுல ஏராப் தானே முக்கியம், அந்த ஏராப் தான் பார்க்க சொல்றாங்க. அப்போ முதல் கவிதைக்கு மட்டும் இந்த ஃபர்ஸ்ட் லைன் ஒரு கவிதை, இரண்டாவது ரெண்டாவது கவிதை. அதுல முதல் கவிதைக்கு மட்டும் என்ன செஞ்சா போதும், நம்ம விவரிச்சா போதும். ஓகேவா? இப்ப பாருங்கள், என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், அந்த கவிதையில் தன் மகன் விட்டு சென்று விட்டார், தன்னை விட்டு நீங்கி விட்டார் அப்படின்னு கடந்து சென்ற அந்த மகன், தன்னை விட்டு விலகி சென்ற அந்த மகனின் கவிதை, அவர் எப்படி வாழ்ந்தார் என்ற அந்த நினைவூட்டலை என்ன செய்கிறார் கவிஞர் அவர்கள் இதில் நம்மளுக்கு அழகாக எடுத்து கூட்டுகிறார். அப்ப ஒரு காலத்தில் எப்படி வாழ்ந்த மகன், என்னுடன் எப்படி இருந்த மகன், அதையெல்லாம் எடுத்து சொல்கிறார். அந்த மாதிரிலாம் இல்லாததை போன்று, எதுவுமே இல்லாததை போன்று அவர் என்ன செய்து விட்டார், என்னை விட்டு போய்விட்டார். அந்த இரங்கற்பாறை அதானே சொல்லுவாங்க, எப்படி வாழ்ந்தாங்க. அப்ப அத இறந்ததற்கு பிறகு அந்த கவிதை ஏற்றும் பொழுது, கூட இருக்கும் பொழுது எப்படி வாழ்ந்தார்கள் என்பதைதான் எடுத்து சொல்லுவாங்க. அதே போல்தான் அதுக்கு சில ஒப்புமையை எடுத்து சொல்கிறார். எப்படி என்றால், என் மகன் என்னை விட்டு போகிவிட்டான், எப்படி ஒரு ஓசன், ஒரு கிளை, அந்த கிளை எவ்வாறு இருக்கும், காலங்காத்தால் காலங்காத்தால் விடியற் காலையில் புத்துணர்ச்சியுடன் இருக்கக்கூடிய அந்த ஒரு கிளை, அந்த கிளை புத்துணர்ச்சியா நல்லா பளிச்சுன்னு இருக்கு. யோசிச்சு பாருங்க, அந்த கிளையில வந்து பனித்துளி விழுந்து அந்த கிளை அசையும் அல்லவா?
அந்த பனித்துளி விழும் பொழுது காலங்காத்தா நம்மளுக்கு தெரியும், சில இலை கிளைகளை நம்ம பார்த்தோம்னா அதுல என்ன இருக்கும், சில பனித்துளிகள் விழுந்து அதை அசைந்து கொண்டிருக்கும் அல்லவா? அந்த மாதிரி நல்லா அந்த கிளை எவ்வளவு புத்துணர்ச்சியுடன் கொஞ்சம் கூட வாடாம எவ்வளவு புத்துணர்ச்சியா இருக்குமோ, அந்த பனித்துளி பட்டவுடன் அப்படி ஒரு குலுங்கு குலுங்கும் அந்த கிளை. அப்ப பார்க்க அது ஈரப்பதத்துடன் நல்லா செழுமையா இருக்கும் அந்த கிளை. அந்த கிளையை போன்று இல்லாததை போன்று அவன் போய்விட்டானே. அந்த கிளையாக என்னிடம் வாழ்ந்து கொண்டிருந்தான், அப்படி எதுவுமே இல்லாத ஒரு அடையாளமே கூட இல்லாத மாதிரி அவன் போயிட்டான். என் மகன் என்ன செய்தான், என்னை விட்டு போய்விட்டான். அப்படி நல்லா செழுமையா இருந்தவன் அவன், அந்த என் மகன் செழுமையாக இருந்தவன். அப்படி அதுக்குரிய ஒரு அடையாளம் கூட இல்லாமல், அப்படி ஒண்ணு கூட இல்லாததை போன்று அவர் அவ்வாறு வாழ்ந்ததே இல்லாததை போன்று போய்விட்டான். அவன் எப்படி இருந்தான்? நல்லா செழுமையாக அந்த கிளையை போன்று நல்லா ஈரப்பதத்துடன் நல்லா துள்ளி குதித்து நன்கு ஆரோக்கியமாக இருந்தவன் அப்படி எதுவுமே இல்லாததை போன்று டக்குன்னு என்ன செஞ்சிட்டான், என்னை விட்டு மறைந்து விட்டான், என்னை விட்டு சென்று விட்டான். அதே போல ஒரு முத்து, சிற்பிக்குள் இருக்கக்கூடிய ஒரு முத்து, அந்த முத்துல ஏதாச்சும் ஒரு கீறல்களோ இல்ல ஏதோ ஒரு குறையோ அந்த முத்துல இருக்குமா? எந்த ஒரு தாக்கமும் எந்த ஒரு விஷயமும் அந்த முத்தை தாக்கியிருக்காது. ஆனா சிற்பிக்குள்ள பத்திரமா இருக்கும். அது வெளியே வரும் வரைக்கும் அதுல ஒரு கீறல் கூட என்ன இருக்காது, ஒரு களங்கம் கூட அந்த முத்தில் இருக்காது. அப்ப நன்கு அந்த ஒளி மிளிர் கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஒரு முத்து போன்று நன்கு இருந்தான். எந்த ஒரு சின்ன தாக்கம் கூட அதுல ஏற்படாத ஒரு முத்து போன்று அவன் இருந்தான். ஆனால் அப்படி இல்லாததை போன்று அதுக்கு ஒரு அடையாளம் கூட இல்லாத மாதிரி டக்குன்னு அவன் மறைஞ்சிட்டான். அப்ப எப்படி நல்லா இருந்தான், டக்குன்னு என்ன ஆயிட்டான், தன் மகன் தன்னை விட்டு போயிட்டான் என்பதை இந்த கவிதையின் மூலம் நம்மளுக்கு சொல்ல வர்றாங்க. சரியா? அப்ப அவன் என்னை விட்டு பிரிந்து சென்று விட்டான். கல்லம் யகுன், அவன் ஆகாததை போன்று சென்று விட்டான். கல் ஹுஸ்னி, பார்த்தோம் பாருங்க, ஒரு கிளையை போன்று அவன் ஆகாததை போன்று அவன் சென்று விட்டான். ஃபி மைஅத்தில் லுஹா, விடியற் காலையின் புத்துணர்ச்சியிலே ஒரு கிளையை போன்று அவன் ஆகாததை போன்று சென்று விட்டான். சக்காஹு, அந்த கிளைக்கு தண்ணீர் பாய்ச்சியது. அந்நதா, துளிகள், நீர் துளிகள் அந்த கிளைக்கு தண்ணீர் பாய்ச்சியது. ஃபஹ்தஸ, தண்ணீர் பாய்த்து ஃபஹ்தஸ, அந்த கிளை ஆடும். ஃபஹ்தஸனா ஆடும். தண்ணீர் பாய்த்து அந்த கிளை ஆடும். வஹுவ ரதீபுன், வஹுவ ரதீபு, இன்னும் அந்த கிளையாகிறது நன்கு ஈரப்பதமாக இருக்கக்கூடியதாக இருக்கும். அப்ப அந்த கிளை பாருங்க, அந்த கிளை எப்படி வர்ணிக்கிறாரு பாருங்க கவிஞர். விடியற்காலையின் புத்துணர்ச்சியிலே அந்த கிளை இருப்பதை போன்று அந்த விடியற்காலை அந்த கிளைக்கு தண்ணீர் பாய்ச்சும் பனித்துளிகள், அந்த அந்த கிளைக்கு தண்ணீர் பாய்ச்சும். அந்த தண்ணீர் பாய்ச்சும் பொழுது அதுல படும் பொழுது நீர்த்துளி அந்த கிளை குலுங்கும், அசையும். வஹுவ ரதீபும், இன்னும் அது ஈரப்பதத்துடன் இருக்கும். அப்போதுதானே ஈரப்பதத்துடன் இருக்கும்போது தானே அந்த கிளை எப்படி இருக்கும், பச்சை பசைன்னு இருக்கும். அப்ப அப்படி எவ்வளவு செழுமையா இருக்கும் அந்த செடியை பார்க்கும் பொழுது. வாடுற மாதிரி அதுக்கு ஏதாச்சும் அடையாளம் இருக்குமா? அப்படி இருந்த அந்த கிளையை போன்று ஆகாததை போன்று இருங்க அவன் ஆகி இல்லை. அப்ப அந்த கிளையை போன்று ஆகாததை போன்று அவன் சென்று விட்டான். அப்ப அதுக்கான ஒரு அடையாளம் அப்படி இருந்தவன் டக்குன்னு அப்படி இல்லாததை போன்று அவன் ஆகாமல் என்ன செய்து விட்டான், அவன் சென்று விட்டான். சரியா? அப்போ ஒப்பிடுறாங்க. சரியா? அடுத்து பாருங்க, கல்லம் எகோன், அவன் ஆகாததை போன்று சென்று விட்டான். கத்துர்ரி, அப்ப ஒரு முத்தை போன்று ஆகாததை போன்று அவன் என்ன செய்து விட்டான், சென்று விட்டான். எப்படிப்பட்ட முத்தை போன்று? எல்மஉ நூருஹு, அந்த முத்துடைய ஒளி மிளிரும். பி அஸ்தாஃபிஹி, அதன் சிற்பிக்குள், அஸ்தாஃப்னா சிற்பிகள். அப்ப அந்த சிற்பிகளுக்குள் அந்த முத்துடைய ஒளி மிளிருமே, அத்தகைய முத்தை போன்று ஆகாமல் அவன் என்ன செய்து விட்டான், அப்படி இல்லாததை போன்று அவன் சென்று விட்டான். லம்மா தஷின்ஹு, அந்த முத்தை, அந்த ஹூ வந்து அந்த முத்தையை குறிக்கிறது. சரியா? அப்ப அந்த முத்தை மாசுபடுத்தாது. சுகூபு, அது எந்த ஒரு கீறல்களும் கலங்கங்கள், சுகூபுனா கீறல்கள், அதில் ஏற்படக்கூடிய கலகங்கள். அப்ப எந்த ஒரு கலங்கமும் எந்த ஒரு கீறல்களும் அந்த முத்தை சேதப்படுத்தியிருக்காதே, அந்த முத்தை எந்த தாக்கி இருக்காதே, சேதப்படுத்தியிருக்காதே. அப்படிப்பட்ட அந்த முத்தை போன்று ஆகாததை போன்று சென்று விட்டான். அவன் மகன் சென்று விட்டான். இப்படிலாம் இருந்ததுக்கு ஒரு அடையாளம் கூட இல்லாதது மாதிரி போயிட்டானே. அப்ப குழந்தை அந்த மகன் அவன் இறக்கிறதுக்கான எந்த அடையாளமுமே இல்லை. நல்லா இருந்தான். எப்படி இந்த கிளை எப்படி செழித்து இருக்குமோ, எப்படி இந்த முத்துல ஒரு கீறல் கூட இல்லாம இருக்குமோ, அந்த மாதிரி இருந்தவன் டக்குன்னு அந்த அதை போன்று இல்லாததை போன்ற டக்குன்னு போயிட்டான் அப்படின்ற கவிதையை தான் இந்த ரெண்டு கவிதையில் கூற வருகிறார்கள். வாருங்கள், அதோடைய விளக்கத்தை பார்த்து விட்டோம். இப்பொழுது அதோடைய ஏராப் என்ன செய்வோம் நாம் பார்ப்போமா? இப்ப அதோடைய ஏராப் பாருங்க, இங்க பாருங்க. முதல் கவிதைக்கு தான் ஏராப் கேட்டாங்க, அதான் இப்ப பார்க்க போறோம். க அன், க அன் என்பது முஹஃபஃபத்தும் மின சகீலதி, சகீலாவிலிருந்து ஹஃபீஃபா ஆக்கப்பட்டது. இப்ப சகீலா என்றால் நாம் சொல்லியிருக்கோம் ஷத்து வந்திருக்கும். க அன்ன என்ற ஷத்து வைத்து படித்தால் அது சகீலா. அதே ஹஃபீஃபா என்றால் அது ஷத்து இல்லாமல் சுக்குன் வைத்து படித்தால் அது ஹஃபீஃபா. அந்த நூனை ஷத்து வைத்து படிக்கும்போது அது பாரமாக இருக்கும், ஷத்து இல்லாம க அன் படிக்கும்போது லேசாக இருக்கும். அதனால் தான் சகீலா என்றால் பாரம், ஹஃபீஃபா என்றால் லேசு. இதுக்கெல்லாம் முன்னாடியே நம்ம பல முறை பாடத்தின் ஆரம்பத்திலே பார்த்தோம் அல்லவா? அப்ப க அன்ன என்ற சகீலாவிலிருந்து க அன் என்று ஹஃபீஃபாவாக்கப்பட்டது.
மப்னியத்துன் அல சுக்கூனி, சுக்குனின் மீது மப்னியாகும். அப்ப நூனுக்கு சுக்குன் தானே வச்சோம், அப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். வஸ்முஹா இன்னும் அந்த க அன் என்ப வார்த்தையுடைய இஸ்மாகிறது லமீரு ஷஅனி மஹதூஃபுன். இப்ப நம்ம பாடத்துல முதல்ல இருந்தே பார்த்துட்டு இருக்கோம், அன் க அன் இரண்டத்தையும் தஃபீஃப் ஆக்கி அன் க அன் படிச்சோம்னா இதோடைய இஸ்மு எப்பவுமே என்னவா தான் இருக்கும், லமீரு ஷானா தான் இருக்கும், அது போக்கப்பட்டு தான் இருக்கணும். அதனால க அன் who அந்த லமீர் என்ன செய்யப்பட்டிருக்கு, போக்கப்பட்டு லமீரு ஷானாக இருக்கு. அதான் போக்கப்பட்ட லமீரு ஷானாக இருக்கும். அடுத்து பாருங்க, லம் வந்துச்சுல, லம் என்பது ஹர்ஃபு நஃபியின் வ ஜஸ்மின் வ கல்பின், இல்லை என்ற அர்த்தம் குறிக்கக்கூடிய ஒரு ஹர்ஃபு. வ ஜஸ்மின் பின்னாடி வரக்கூடிய முலாரியான ஃபேலுக்கு ஜஸ்மு செய்யக்கூடிய ஹர்ஃபு. வ கல்பின் இன்னும் பின்னாடி வரக்கூடிய முலாரியான அர்த்தத்தை மாலியாக, அதாவது வருங்காலத்தை குறிக்கக்கூடிய அர்த்தத்தை கடந்த காலம் குறிக்கக்கூடிய அர்த்தமாக மாற்றக்கூடிய புரட்டக்கூடிய ஒரு ஹர்ஃபு. கல்புனா புரட்டுதல், அது அர்த்தத்தை புரட்டக்கூடிய ஒரு ஹர்ஃபு. மப்னியுன் அலா சுக்குனி, சுக்குனின் மீது மப்னியாகும். இப்ப மீமுக்கு சுக்குன் தானே கொடுத்தோம், அப்ப சுக்குனின் மீது மப்னியாகும். யக்குன் என்பது ஃபேலுன் முலாரியுன் நாகிசுன் நாசிஹுன் மஜ்சூமுன். அப்ப இது முலாரியான ஃபேல், முலாரியான ஃபேல் தான். இந்த லம்மோடு சேர்க்கும் போது தான் அது மாலியா மாறும், அது மாலியோட அர்த்தமா புரட்டிடும். இப்ப இது முலாரியான ஃபேல், வருங்காலத்தை குறிக்கக்கூடிய ஒரு ஃபேல், நிகழ்காலத்தையும் வருங்காலத்தையும். நாக்கிசுன், அப்ப இந்த எக்குன் கான சார அஸ்பஹ இதெல்லாம் என்ன செய்யாது, வெறும் ஃபாயிலை கொண்டு அதோடைய அர்த்தம் முழுமை அடையாது. அப்ப அது ஹபர் இல்லாமல் அதோடைய அர்த்தம் முழுமை அடையாது. அதனால நாக்கிசான ஃபேல், குறையுடைய ஃபேல். நாசிஹுன் நீக்கக்கூடியது, முபத்ததா ஹபருடைய சட்டத்தை நீக்கக்கூடியது. இப்ப முபத்ததா ஹபரில் நுழையும், அப்படி நுழைஞ்சிட்டா முபத்ததாவுக்கு ரஃபா ஹபருக்கு ரஃபான்ற அந்த சட்டத்தை நீக்கி இஸ்முக்கு ரஃபாவும் ஹபருக்கு நசப் என்ற வேறு சட்டத்தை கொடுக்கும். அப்ப சட்டத்தை, பழைய சட்டத்தை நீக்கக்கூடியது. மஜ்சூமுன் ஜஸ்மு செய்யப்பட்டதா இருக்கிறது. ஜஸ்மியா லம்ன்ற ஜாசிமு, எக்குன்றது மஜ்சூம். வாலாமத்து ஜஸ்மிஹி இன்னும் அதோடைய ஜஸ்முடைய அடையாளமாகிறது. ஜஸ்முடைய அடையாளம் என்னது? அசுக்கூனு, சுக்கூனா இருக்கும். அதான் இங்க சுக்கூன் கொடுத்தோம். சரியா? வஸ்முஹா இன்னும் அந்த இதனுடைய இஸ்மாகிறது, அதனுடைய லமீருன் முஸ்ததிருன். அப்ப நாக்கிசான ஃபேனா இஸ்மு வரணும், அதே போல கபர் வரணும்ல. அப்ப கானோடைய இஸ்மு எது, எக்குனுடைய இஸ்மு எது? அந்த அதனுடைய இஸ்மாகிறது லமீருன் முஸ்ததிருன், மறைந்து இருக்கக்கூடிய லமீராகும். தக்தீருஹு அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹுவவா இருக்கும். அப்ப எக்குன் என்ற கலிமா என்னது? எக்குன் என்ற கலிமாவின் இஸ்மு. சரியா? அப்பதான் அது முன்னசா படிக்கும்போது அந்த கலிமாவின் இஸ்மாகிறது மறைந்திருக்கக்கூடிய லமீராகும். அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவவா இருக்கும். அப்ப அவன் ஆக இல்லாததை போன்றது. அந்த ஹுவ என்பது அந்த மகனை பார்த்து மீளக்கூடியதாக இருக்கும். அடுத்து பாருங்க, கல் ஹுஸ்னின்னு வந்துச்சுல, அதுல காஃப் ஃபர்ஸ்ட், அடுத்த ஹுஸ்னி தனியா. அல் காஃபு, காஃப் என்பது ஹர்ஃபு ஜர்ரின் மபனியுன் அலல் ஃபத்தஹி, ஜர்ருடைய ஹர்ஃபு பின்னாடி வரக்கூடியதுக்கு ஜர்ரு செய்யும். மபனியுன் அலல் ஃபத்தஹி, ஃபத்தஹின் மீது மபனியாகும். கல் ஹுஸ்னி காஃபுக்கு ஃபத்தஹ் வச்சு தானே படிச்சோம். அடுத்து அல் ஹுஸ்னி என்பது இஸ்முன் மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும். ஏன் காஃப் ஜார், ஹுஸ்னின்றது மஜ்ரூர், ஜர்ரு செய்யப்பட்டது. வஅலாமத்து ஜர்ரிஹி இன்னும் அந்த இஸ்முடைய இந்த ஹுஸ்னி என்ற வார்த்தையின் ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். ஹுஸ்னி என்ன செஞ்சோம்? கஸ்ரா தான் கொடுத்தோம். வல் ஜாரு வல் மஜ்ரூரு ஃபி மஹல்லி நஸ்பின் ஹபரி யகுன், யக்குனுடைய ஹபரான ஜாரு மஜ்ரூரும் ரெண்டும் சேர்த்து, கல் ஹுஸ்னி இருக்குல்ல, ஜாரு மஜ்ரூர் ரெண்டும் சேர்த்து எக்குனுடைய ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப எக்குன்னு மேல போச்சு, அதோட இஸ்மு லமீரா இருக்கு. அப்ப அதோடைய ஹபர் எங்க? இஸ்மு ஹபர் வரணும்ல ரெண்டுமே. இப்ப இஸ்மு லமீரா இருக்கு, ஹபர் எங்கன்னு கேட்டீங்கன்னா இதான் இந்த கல் ஹுஸ்னின்றதுதான் அதோடைய ஹபர். அதான் சொல்றாங்க எக்குனுடைய ஹபரான நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஜார் மஜ்ரூர் சேர்த்து நசபுடைய இடத்துல இருக்குது. ஏன் கானவுடைய இஸ்முக்கு ரஃபா வரும், ஹபருக்கு நசபு தானே வரும். அதனால ஹபரா என்பதால் நசபுடைய இடத்துல இருக்கிறது. ஜும்லத்து லம் யகுன், அப்ப லம் யகுன் என்ற அந்த ஜும்லாவாகிறது ஃபி மஹல்லி ரஃபஇன் ஹபரி க அன், க அன்னுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. அப்ப லம் யகுன் என்ற மொத்த ஜும்லா, லம் யகுன் கல் ஹுஸ்னின்னு இருக்குல்ல, அதுக்கு அந்த மொத்த ஜும்லாவும் சேர்த்து எந்த இடத்துல இருக்குது? கண்ணுடைய ஹபரான ரஃபாவுடைய இடத்துல இருக்கு. இப்ப கண்ணுடைய இஸ்ம தான் சொல்லிட்டோம். அந்த இஸ்ம என்ன செய்யப்படும்? கண்டிப்பா போக்கப்படும், லமீர் ஹுஷான். இப்ப அதோடைய ஹபர் எதுன்னு கேட்டீங்கன்னா அந்த கல் ஹுஸ்னின் லம் யகுன் கல் ஹுஸ்னின்ற மொத்த ஜும்லாவும் சேர்த்து எதற்கான ஹபரு? கண்ணுடைய ஹபரு. ஹபருக்கு ரஃபா தானே வரும், அதனால ரஃபாவுடைய இடத்துல இருக்கின்றது. சரியா? அப்ப அடுத்து பாருங்க, ஃபி, ஃபி வந்து ஹர்ஃபு ஜர்ரின் மபனியுன் அலா சுகூனி, ஜர்ருடைய ஹர்ஃபாகும், பின்னாடி வர்றதுக்கு ஜர்ரு செய்யும். அதே போல சுகுனின் மீது மபுனியாகும். ஃபீன்னு என்ன செஞ்சு சுகுன் தானே கொடுத்தோம், இப்ப சுகுனின் மீது மபுனியாகும். அடுத்து பாருங்க மையத்த, அதுக்கு பாருங்க, அப்ப ஃபி ஜாரு, இது வந்து மஜ்ரூரு, இஸ்முன் மஜ்ரூருன் பி ஃபி, ஃபீயை கொண்டு ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மாகும், ஜர்ரு செய்யப்பட்டது. அப்ப ஏன்னா பின்னாடி ஃபீ வந்திருக்குல்ல, அந்த ஜர்ரு ஜாருனால இது மஜ்ரூரு. வாலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் இந்த ஜர்ரு செய்யப்பட்ட இஸ்மின் ஜர்ருடைய அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து பாஹிரத்து, வெளிப்படையான கஸ்ராவாகும். தாவுக்கு கஸ்ரா தானே கொடுத்தோம், அதான் அது இந்த வெளிப்படையான கஸ்ராவாகும். வஹுவ முலாஃபுன், இன்னும் இதுவாகிறது இந்த இஸ்ம ஜர்ரு செய்யப்பட்ட இந்த இஸ்ம் என்பது முலாஃபுன் என்னவாக இருக்கிறது? முலாஃபாக இருக்கிறது. முலாஃப்னா பின்னாடி ஒரு இஸ்மு வரும், அது முலாஃப் இலைஹியாக இருக்கும். சரியா? அல்லுஹா, லுஹா என்பது முலாஃபுன் இலைஹி, முலாஃப் இலைஹியாக இருக்கும். முலாஃப் இலைஹிக்கு என்ன யாராபு? மஜ்ரூருன், ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். ஜர்ரு தானே கொடுக்கணும், அது ஜர்ரு செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ஜர்ரிஹி, இன்னும் அந்த முலாஃப் இலைஹியுடைய ஜர்ரின் அடையாளமாகிறது அல் கஸ்ரத்து முகத்தரத்து, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட கஸ்ராவாகும். இப்போ உள்ளுக்குள் இருக்கு லுஹான் என்ன செய்யறோம்? அலிஃப் வச்சுதான் படிக்கிறோம். ஆனா இதுக்குள்ள என்ன இருக்கும்? கஸ்ரா இருக்கும். சரியா? ஏனென்றால் இது என்ன செய்யாது, இந்த மாதிரி வரக்கூடிய கடைசியில அலிஃப் வரக்கூடியது என்ன செய்யாது, மாறாது. அதனால்தான் இதுக்குள்ள என்ன இருக்குது, உள்ளுக்குள்ள கஸ்ர் என்பது உள்ளுக்குள் இருக்கிறது. சரியா?
அடுத்து பாருங்க சக்காஹு. இப்ப சக்காஹு என்பதற்கான ஏரா பார்ப்போமா? சக்கா என்பது ஃபேலுன் மாதி. ஃபர்ஸ்ட் சக்கா, அதுக்கு ஹூ சொல்லுவாங்க. ஃபேலுன் மாதின் மபனியுன் அலல் ஃபத்தஹில் முகத்தரி, உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபனி, கடந்த காலத்தை அறிவிக்கக்கூடிய ஃபேலாகும். சக்கா என்பது மாலியான ஃபேல் தான், கடந்த காலத்தை அறிவிக்கும், உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ஃபத்தஹ். இப்ப சக்கான்னு நம்ம அலிஃப் வச்சுதான் படிக்கிறோம். ஏன்னா கடைசியில யா வந்துச்சு, அந்த யா என்ன செய்யாது? இதுக்கு முன்னாடி ஏழாள் பாடத்துல பார்த்தோம். அதான் முன்னாடி நம்ம என்ன செஞ்சோம், கடைசியில யாவோ அது என்ன செய்யாது, ஹரக்கத்தை சுமக்காது. அதனால அதோடைய ஹரக்கத்து முன்னாடி போய் கடைசியில அலிஃப் வச்சு படிப்போம். இதெல்லாம் நம்ம முன்னாடி பாடத்துல பார்த்திருக்கோம். அதனாலதான் என்ன சொல்றோம், சக்கா ஏன்னு தான் இருக்கும். ஆனா இது யா வந்து இல்லத்துடைய வார்த்தை என்பதால் அதோடைய ஹரக்கத்தை என்ன செஞ்சிடறோம், முன்னாடி கொடுத்துட்டு அலிஃபா மாத்தி படிக்கிறோம். சரியா? அப்ப அதனால்தான் வெளியே நம்ம சக்கான் படிச்சாலும் உள்ளுக்குள் என்னதான் இருக்கு, ஃபத்தஹ் தான் இருக்கின்றது. இந்த இல்லத்துவான எழுத்து வந்தனால நம்ம அப்படி மாத்தணுமே தவிர அப்ப அசல்ல உள்ளுக்குள்ள ஃபத்தஹ் தான் இருக்கு. அதனாலதான் என்ன சொல்றோம், உள்ளுக்குள் ஆக்கப்பட்ட ஃபத்தஹின் மீது மபினி. வெளியே அலிஃப் படிச்சாலும் உள்ளுக்குள் என்ன இருக்கு, ஃபத்தஹ் இருக்கு. வல் ஹா இன்னும் ஹா ஆகிறது லமீருன் மபனியுன் அலல் லம்மி, லம்மின் மீது மபனியாகும், லமீர் ஆகும். அப்ப இது ஒரு லமீர் தான். சரியா? அப்ப ஒருமையை குறிக்கக்கூடிய என்னது, மூன்றாவது நபரை குறிக்கக்கூடிய ஒரு லமீரு. ஃபி மஹல்லி நஸ்பின் மஃஊலின் பிஹி, மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கு. இப்ப சகா என்பது ஃபேலு, அப்ப அந்த இது ஹூ என்பது மஃஊல், மஃஊலுக்கு நசப் தானே வரும், அதனால மஃஊல் பிஹியான நசபுடைய இடத்துல இருக்கிறது. இப்ப ஃபாயில் எங்க பின்னாடி வருது, அன்னதா. இதான் என்னது, ஃபாயிலுன் முஅஹ்ஹருன், பிற்படுத்தப்பட்ட ஃபாயில் ஆகும். அப்ப மஃஊலை விட்டும் பிற்படுத்தப்பட்ட, ஃபர்ஸ்ட் ஃபாயில் வரணும், அடுத்துதானே மஃஊல் வரணும். ஆனா இங்க பாருங்க, மஃஊல் ஃபர்ஸ்ட் வந்துருச்சு ஹூன்னு, அப்போ ஃபாயில் பின்னாடி வந்துருச்சு. அப்ப இது முன்னாடி போயிருச்சு, பின்னாடி வந்துருச்சு. அதனால பிற்படுத்தப்பட்ட ஃபாயில் ஆகும். மர்ஃபூன், ஃபாயிலுக்கு ரஃபா தான், அதனால ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். வஅலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஃபாயிலுடைய ரஃபையின் அடையாளமாகிறது அல்லம்மத்துல் முகத்தரத்து, உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத்தாகும். இதுவும் அதே தான், கடைசியில யா வந்திருக்குதுல, இப்ப மேல சொன்ன மாதிரி தான், சக்காக்கு என்ன சொன்னோமோ அதே தான். வெளியே நதான் அலிஃப் வச்சு படிச்சாலும் உள்ளுக்குள்ள என்ன இருக்குது, லம்மத் இருக்குது. ஏன்னா ஃபாயில் இல்ல, அதனால உள்ளுக்குள்ள லம்மத் இருக்கு. வெளியே நம்ம அலிஃப் வச்சு தான் படிப்போம். அதனால சொல்றாங்க வெளியே லம் இல்ல, வெளியே அலிஃப் வச்சு நதா அப்படின்னு அலிஃப் வச்சு தான் படிக்கிறோம். ஆனா உள்ளுக்குள் என்ன இருக்கு, லம்மத் இருக்கு. அதான் உள்ளுக்குள்ளாக்கப்பட்ட லம்மத் ஆகும். ஏன்னா கடைசியில இல்ல தானே எழுத்து வந்திருக்குல்ல. அடுத்து ஃபஹ்தஸ, அடுத்து பாருங்க அல்ஃபா, இந்த ஃபா என்பது ஆத்திஃபத்துன், ஆத்திஃபாக இருக்கும். இஹ்தஸ என்பது ஃபஅலுன் மாலின் மப்னியுன் அலல் ஃபதிஹி. இப்ப ஹிதஸ என்பது மாத்தூஃப், இது ஆத்திஃப்னா இது மாத்தூஃப் தான். அப்ப இதை எதன் மேல மாத்தூஃப், எதன் மேல அத்துஃப் வைக்கணும், சக்கால போய் அத்துஃப் வைக்கணும். இப்ப இது கடந்த காலத்தை குறிக்கக்கூடிய ஃபேலு ஃபத்தஹின் மீது மபனியாகும்.
என்ன செஞ்சோம்? ஃபதஹ் தானே. மாலியான ஃபல் எல்லாம் மப்னி தான். அப்ப இது ஃபதஹின் மீது மப்னி ஆகும். கடைசியில ஃபதஹ் வச்சு தான் படிச்சோம். வல் ஃபாயிலு லமீருன் முஸ்தத்திருன், இன்னும் ஃபாயில் ஆகிறது. இந்த ஃபஹத்தஸோடைய ஃபாயில் ஆகிறது மறைந்திருக்கக்கூடிய லமீரா இருக்கும், உள்ளுக்குள் மறைந்திருக்கிறது. தக்தீருஹு அந்த லமீருடைய உள்ரங்கமாகிறது ஹுவ, ஹுவாவா இருக்கும். இப்ப உள்ளுக்குள்ள ஹுவான்னு இருக்கு. அந்த ஹுவ எதை பார்த்து மீட்டணும்? அந்த ஹூவை பார்த்து மீட்டணும். இதுக்கு முன்னாடி ஹூ போச்சுல, இந்த ஹூவை எதை பார்த்து? அப்ப இந்த லமீரும் இந்த ஹூ இரண்டும் அந்த உஸ்னுன்னு முன்னாடி போச்சுல கிளை, அந்த இந்த லமீரும் இந்த லமீரும் அதை பார்த்து தான் மீட்ட வேண்டும். சரியா? அடுத்து பாருங்க, வஹுவ ரதீபு. அப்ப வஹுவ ரதீபுன்னு பார்த்தோம்ல, அதுக்கு பாருங்க, அல் வாவ் என்பது வாவுல் ஹால், ஹாலை குறிக்கக்கூடிய ஹாலுடைய வாவாகும். சரியா? அப்ப ஹால் குறிக்கக்கூடியது நிலைமையில் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். வஹுவ ரதீபு அதாவது இன்னும் அந்த கிளையாகிறது ஈரப்பதத்துடன் இருக்கும் நிலையில் அது அசைந்தாடும் அப்படின்னு அர்த்தம் வைக்கணும். சரியா? ஈரப்பதத்துடன் இருக்கும் நிலையில் அசைந்தாடும். அப்ப நிலையில் அர்த்தம் வைக்கணும் வாவு. சரியா? அதான் வாவுல் ஹால். ஹர்ஃபுன் மப்னியன் அலல் ஃபத்ஹி. அப்ப இது ஒரு ஹர்ஃப், வாவ் என்பது ஒரு ஹர்ஃப். அதான் வாவுல் ஹாலை குறிக்கக்கூடியது. நிலைமை நின்று அர்த்தம் வைக்கணும்ல, அதனால ஹால் அது எந்த நிலைமை என்று குறிக்கக்கூடிய வாவ் மப்னி அலல் ஃபத்ஹி, ஃபத்ஹின் மீது மப்னியாகும். வா வஹுவ தானே படிச்சோம். வா வந்து என்னது? ஃபத்ஹின் மீது மப்னியாகும். அடுத்த ஹுவ என்பது லமீருன் மப்னியுன் அலல் ஃபத்ஹி. ஹுவ என்பது மூன்றாம் நபரை குறிக்கக்கூடிய லமீர், ஒருமையை குறிக்கக்கூடியது. அப்ப மப்னி அல் ஃபதஹி, ஃபதஹின் மீது மப்னி. ஹுவ வாவுக்கு என்ன செஞ்சோம்? ஃபதஹ் தானே கொடுத்தோம். அதனால ஃபதஹின் மீது மப்னி. ஃபி மஹல்லி ரஃப்இன் முபத்ததாஇன், முபத்ததாவான ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இப்போ ஹுவ என்பது முபத்ததா, அப்புறம் முபத்ததாக்கு ரஃபா தானே, அதான் ரஃபாவுடைய இடத்துல இருக்கிறது. இது மப்னி என்பதால் அதில் எந்த ஒரு மாற்றமும் நிகழாது. மத்த ரதீபுன் ஹபருன் மர்ஃபூஉன். இது ஹபர், இது முபத்ததா, இது வந்து ஹபரு. ஹபருக்கு என்னது? ரஃபா தானே, மர்ஃபூன் ரஃபா செய்யப்பட்டதா இருக்கும். அலாமத்து ரஃபிஹி, இன்னும் அந்த ஹபருடைய ரஃபையின் அடையாளமாகிறது. இப்ப இதுக்கு மப்னி இல்லை, அப்ப எதுக்கு அடையாளம் வரும்? என்ன அடையாளம்? அல்லம்மத்து தாஹிரத்து, வெளிப்படையான லம்மத்தாகும். லம்மத்து தானே கொடுத்தோம், அப்ப வெளிப்படையான லம்மத்தாகும். ஜும்லத்து வஹுவ ரதீபு, இந்த வஹுவ ரதீபுன் என்ற அந்த வாசகமாகிறது ஃபி மஹல்லி நஸ்பின் ஹாலின், ஹாலான நசபுடைய இடத்திலே இருக்கிறது. இப்ப ஹாலுக்கு ஏராப்ல என்ன இடம் இருக்கு? ஏராப்ல இடம் இருக்குது. அது என்னது? நசபு. ஹாலாக வரும் பொழுது நசபு செய்யணும். இப்போ வஹுவ ரதீபுன் என்பது ஹாலாக வந்துள்ளது, அதனால நசபுடைய இடத்திலே இருக்கிறது. இந்த மொத்த வாசகமும் அர்த்தம் என்ன இருக்கு? ஹாலான நசபுடைய இடத்திலே இருக்கின்றது. சரியா? அப்ப முதல் ஒரு கவிதைக்கு மட்டும்தான் ஏராப் கேட்டாங்க. ஒரு கவிதைக்கான ஏராப் நம்ம சொல்லிட்டோம். அல்ஹம்துலில்லாஹ். வாருங்கள், அடுத்த பாடத்தில் ஒரு புதிய தலைப்பை நாம் தொடர்ந்து பார்ப்போம். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.